ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜோஸ்பின். வாங்க, இந்த வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான கிராமத்தில் ஒரு அழகான காதல் ஜோடி, பட்டர்ஃப்ளை எப்படி பறக்கும் அதே மாதிரி அந்த காதல் ஜோடிகள் நம்ம உலகத்தையே சுற்றி பார்த்து பார்த்து அழகாக பறந்துட்டு திரிஞ்சு, ரொம்ப அழகாக காதல் ஜோடிகள் பற பறந்துட்டு திரிய டைம் பார்த்து ஒரு பூகம்பம் போல ஒரு எதிரி வந்தான். இந்த காதல் ஜோடிகளுக்கு இடையில வந்ததும் இந்த எதிரி வந்தான். காதல் ஜோடிகளுக்கு இடையில வந்த எதிரிக்கும் காதல் ஜோடிகளுக்கும் முட்டும் முட்டும் சண்டை. சண்டை ஏற்பட்டதால் காதல் ஜோடிகள் தனித்தனியாக பிரிந்ததார்கள். பிரிந்த காரணமாக காதலன் ஒரு சைடு பிரிந்தான், காதலி ஒரு சைடு பிரிந்தாள். காதலிக்கு பழைய ஞாபகம் எல்லாம் மறந்து விட்டது. காதலனுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாம் ஞாபகத்தில் இருந்தது. காதலிக்கு ஞாபகங்கள் எல்லாம் மறந்ததால் காதலனை அவளுக்கு தெரியவில்லை. காதலன் வந்து காதலியை பேசும்போது காதலி வெறுத்து வெறுத்து ஒதுக்குனாள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அதுக்கு பிறகுதான் தெரிய வந்தது, காதலியுடைய ஃபர்ஸ்ட் கணவன் தான் இந்த எதிரி. காதலி பின்னொரு கல்யாணம் பண்ணி வேண்டாமென்று ஒதுக்குனவன் தான் இந்த எதிரி. செகண்ட் கல்யாணமும் பண்ணி காதலாக காதல் ஜோடிகளாக பறந்து திரிகிற நேரத்தில் வந்த ஆபத்து ஞாபக மறதி. இதில் உங்களுக்கு என்ன தெரிகிறது என்று கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு அடுத்த பார்ட் டூ வேணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நான் அப்லோட் பண்றேன். நீங்களும் மறக்காம என் வீடியோஸ் எல்லாம் பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா?